ஜும்ஆவில் பயான் செய்பவர்கள் தொழுகை நடத்த வேண்டுமா அல்லது வேறு யாரும் தொழுகை நடத்தலாமா? ஆதாரத்துடன் விளக்கம் தரவும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஜும்மாவில் வந்து வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகையில் ரெண்டு வேளை இருக்கிறது. ஒரு வேளை தொழுகை நடத்துகிற வேலை பணி, இன்னொரு வேளை தொழுகைக்கு முன்னாடி மக்களுக்கு உரை நிகழ்த்துவது ஹுத்பா, அது ஒரு பணி இருக்கிறது. இந்த நடைமுறையில் என்ன அதிகமாக நடைமுறையில் எப்படி இருக்கும்னு கேட்டால், ஒரு பள்ளியில் ஒருவர் என்ன செய்வாங்க, இமாமாக நியமித்து விடுவார்கள். அந்த இமாம் என்ன செய்வார், தொழுகை நடத்துவார், அவர் தான் அந்த உரையை நிகழ்த்துவார். அந்த மாதிரியான ஒரு வழக்கம்தான் உலகத்தில் இரு நடைமுறையில் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அவங்க தான் தொழுகை நடத்துவாங்க, அவங்க தான் உரை நிகழ்த்துவாங்க. அப்படி தான் வழக்கம் ரசூலுல்லாஹ்ட்டையும் இருந்தது. அதை வைத்து கொண்டு அப்போ இமாமாக இருக்கிறவர் யார் அந்த ஜும்மா தொழுகை நடத்த போகிறாரோ அவர் தான் உரை நிகழ்த்த வேண்டும் அப்படிங்கிறத வந்து சில பேர் சொல்லுகிறார்கள். அது சட்டம் மாதிரி சொல்லுகிறார்கள். அப்படி சட்டமான்னு கேட்டால் அப்படி சட்டம் இல்லை. ஏன்னு கேட்டால் இந்த இரண்டும் வந்து தனித்தனியான ரெண்டு டியூட்டி. தொழுகை நடத்துவதற்கு மார்க்கத்தில் சில தகுதிகள் இருக்கிறது, உரை நிகழ்த்துவதற்கு சில தகுதிகள் இருக்கிறது. இப்போ தொழுகை நடத்துவர் தான் அதை வந்து உரை நிகழ்த்த வேண்டும்னு சொன்னால், தொழுகை நடத்துறது ஒரு சின்ன பையன் கூட என்ன செய்யலாம், தொழுகை நடத்தலாம். அதாவது அப்படி நடத்தி இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் ஒரு சின்ன ஒரு பையன் இருந்தார். அது புகாரியில் நாலாயிரத்தி முந்நூற்றி ரெண்டாவது ஹதீஸில் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை ஒரு கூட்டத்தார் தழுவிடுறாங்க. தழுவுன உடனே அந்த ஊரில் உள்ள மக்களுக்கு வந்து தொழுகை நடத்தணும். அப்போ பார்க்கும் பொழுது விசாரிக்கிறாங்க, யார் கொஞ்சம் நல்லா குர்ஆன் தெரிஞ்சாள்னு பார்க்கும் பொழுது இஸ்லாத்துக்கு அப்போ தானே வந்திருக்கிறாங்க, யாருக்கும் சரியாக தெரியலை. குர்ஆனுடைய சூறாக்கள் வந்து அதிகமான பேருக்கு தெரியலை. ஒரே ஒரு சின்ன பையனுக்கு மட்டும் என்ன செய்கிறது, அவர் கொஞ்சம் ஏதோ சில ப பிரயாணிகள்கிட்ட பயணிகள்கிட்ட கேட்டு கேட்டு சில குர்ஆன் வசனங்களை மனப்பாடம் பண்ணி இருக்கிறார். அவர் ஓதி காட்டினவுடனே நீ தான் தொழ வைக்கணும்ட்டாங்க. அவர் எத்தனை வயசுன்னு கேட்டால், ஓ அனபுனு சித்தின் அவ சபைசினின், எனக்கு ஆறு ஏழு வயசு இருக்கும், ஆறு வயசு இருக்கும் அல்லது வந்து ஏழு வயசு இருக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ ஆறு வயசு ஏழு வயசு உள்ள ஒருத்தர் வந்து அங்கே தொழுகை நடத்துகிறார். இந்த ஆறு வயசு ஏழு வயசு உள்ளவர் வந்து சிந்தித்து மயிர்கால்கள் சிலிர்த்து கொள்ளும் வகையில் உரை நிகழ்த்த இயலுமா? தொழுகைக்கு இது சரி. தொழுகைக்கு வந்து அவரை இமாமா ஆக்கினார்கள். இமாமா ஆக்கினவுடனே என்ன செஞ்சாங்க, அவர் தொழு வைக்கும் பொழுது ஒரு போர்வை போத்திக்கிட்டு தொழுவார். அது கூட வந்து உயரம் குறைவான நீளம் கம்மியாக இருந்த காரணத்தினால அவர் சஜிதா ருக்கு செய்யும் பொழுது பின்னாடி உள்ளவங்களுக்கு எல்லாம் தெரியுது, பின்பக்கமெல்லாம் தெரிகிறது. அப்போ பின்னாடி உள்ள சவுண்டு கொடுக்குறாங்க, உங்களுடைய இமாமுடைய பின்புறத்தை மூடுங்கப்பான்னு சொல்லி. அந்த மாதிரி சொன்ன பிறகு எனக்கு அந்த எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஒரு சட்டையை வாங்கி தந்தாங்க அதை அணிந்து கொண்ட அப்புறமேல் தொழுவிச்சேன்னு சொல்லி அந்த ஹதீஸ் வந்து புகாரில் நாலாயிரத்தி முந்நூற்றி ரெண்டாவது ஹதீஸாக இருக்கிறது. அப்போ தொழுகை நடத்துவதற்கு வந்து நல்ல குரானை நல்லா ஓத தெரிஞ்சவராக இருந்தார்னு சொன்னால் அவர் தொழுகை நடத்துவார். அவருக்கு அந்த பயான் செய்கிற அந்த மாதிரியான உரை நிகழ்த்துகிற ஆற்றல் அவர் இல்லாட்டாலும் தொழுகை நடத்துவதற்கு இந்த ஒரு விஷயந்தான் இருக்கிறது. அதே மாதிரி ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ரெண்டு பேர் பயணத்தில் பயணத்தில் போனீங்கன்னு சொன்னால் அதில் சும்மல் எவ்முக்குமா அக்பருக்குமா, ரெண்டு பேரும் இருந்தீங்கன்னா அதில் யார் பெரிய ஆள் அவங்க இமாமத் செய்யுங்க. ஒரே ஆள் ஒரே அந்தஸ்தில் இருக்கிறாங்க ரெண்டு பேரும். ஒருத்தர் வந்து இருபத்தஞ்சி வயசு இருக்கிறாரு, இன்னொருத்தர் இருபது வயசுக்காரராக இருக்கிறாரு. அதில் பெரியவர் இருபத்தஞ்சி வயசு தான். அப்போ இருபத்தஞ்சி வயசுக்காரர் தான் தொழுவிக்கணும். தொழுவிக்கிறது உரிமை இருக்குது அவருக்கு. எனக்கு முடியலை நீ பன்னெண்டா செய்யலாம், தொழு தொழுவிக்கணும்டா என்னென்னு கேட்டால் அவருக்கு தான் அந்த ரைட் இருக்கிறது, உரிமை. அவர் விட்டு கொடுத்தா அது ஒரு விஷயம். அப்போ சும்மல் யவுமுக்குமா அக்பருக்குமா, உங்களில் வந்து பெரியவர் இமாமத்து செய்யட்டும்ங்கிறாங்க. இந்த இடத்துல ரெண்டு பேர் போய்கிட்டு இருக்கும்போது இவர் ஒருத்தர் வந்து சின்ன சின்னவராக இருக்கிறவர் நல்லா அழகாக ப உரை நிகழ்த்தவராக இருப்பார். பெரியவருக்கு வந்து உரை நிகழ்த்த வராது. அப்படி இருந்தால் உரையின் உரையும் நல்லா இருக்கணும்ல, அது நல்லபடியாக பயான் பண்ணாத. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரை நிகழ்த்தினார்கள்னு சொன்னால் உள்ளங்கள்லாம் நடுங்க ஆரம்பிக்கும், மை மூ முடிகளெல்லாம் சிலிர்த்து கொள்ளும். அப்போ முடிகளெல்லாம் சிலிர்த்து கொள்ளுகிற வகையில் அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள் வருது. அப்போ உரை நிகழ்த்துதல் என்பதற்கு தகுதி வேறையாக இருக்கிறது, தொழுகை நடத்துவதற்கு தகுதி வேறையாக இருக்கிறது. உரை நிகழ்த்துவது மக்களுக்கு செய்திகளை சொல்வதற்கு அல்லாஹ் அல்லாஹ் சில தகுதிகளை சொல்கிறான். பன்னிரெண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி எட்டாவது வசனத்தில் சொல்கிறான், குல் நீங்கள் நபியை நீங்கள் சொல்லுங்கள், ஹாதிஹி சபீலி, இது என்னுடைய ஒரே வழி, அதுவு இலல்லாஹி அலா பசீரத்தின், அல்லாஹ்வுடைய பாதையின் பக்கம் நான் உங்களை அழைக்கிறேன், அலா பசீரத்தின் தெளிவோடு அழைக்கிறேன், தெளிவாக இருந்துக்கிட்டு தெளிவான ஞானத்தோடு உங்களை அழைக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லுமாறு அல்லாஹ் கட்டளை எடுக்கிறான். அப்போ உரை நிகழ்த்துவதற்கு என்ன வேணும் என்று கேட்டால், ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறார்ல, அது பற்றிய சரியான தெளிவு இருக்க வேண்டும். தெளிவு யாருக்கு இருக்கு? குரானை நல்லா மனப்பாடம் செஞ்சவராக இருப்பார், தெளிவு பத்தாமல் இருப்பார். சில குரானை ஓத வராது, நல்லா அழகாக தெளிவுபடுத்தக்கூடியவராக என்ன செய்ய தமிழில் கூட படித்து தெரிஞ்சு வச்சுருப்பார். குரானை குரானை ஓத தெரியாது, ஆனால் மார்க்கத்தினுடைய விஷயங்களை என்ன செய்வார், தமிழில் கூட படித்து குரான் ஹதீஸுடைய வசனங்களை வசனங்களை எல்லாம் எடுத்து சொல்லக்கூடியவராகவும் அதை சிந்தித்து மக்களுக்கு புரியும் வகையில் சொல்லக்கூடியவராகவும் ஒருத்தர் இருப்பார். அப்படி இருந்தார்னு சொன்னால் இந்த உயிர் இந்த அழைப்பதற்கு உள்ள தகுதி என்ன? பசீரத்து வேணும். அதாவது பசீரத்துனா ஒரு தெளிவான ஞானம் வேண்டும். அதே மாதிரி பன்னிரெண்டு நூற்றி எட்டில் அப்படி சொல்லுகிறான்னா, பதினாறு நூற்றி இருபத்தஞ்சில் உது இலா சபீல் ரப்பிக்க பில் ஹிக்மத்தி ஒல் மோயிலத்தில் ஹசனா, உம்முடைய அல்லாஹ்வுடைய பாதையில் நீ அழைக்கிற, அல்லாஹ்வுடைய பாதையில் அழைக்கிறதுல எல்லா ஹுத்பாவும் சேரும்ல. ஜும்மாவுடைய ஹுத்பாவும் அல்லாஹ்வுடைய பாதைக்கு அழைக்கிறது தானே. உரை நிகழ்த்துவதற்கு அது பொருந்தக்கூடியது தான். அவ பில் ஹிக்மத்தி, ஞானத்தோடு நீ என்ன செய்யணும், சும்மா அரைகுறையாக விட்டு அடிச்சுட்டு போயிடக்கூடாது. ஞானத்தோடு மக்களை வந்து நீங்கள் அழைக்க வேண்டும். ஒல் மோயிலத்தில் ஹசனா, அழகான உபதேசத்தை கொண்டும் அழைக்க வேண்டும் என்று அல்லாஹ் வந்து என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். அப்போ அல்லாஹ்வுடைய பாதையில் அழைப்பது என்பது வந்து உரை நிகழ்த்துவது, ஜும்மா உரை நிகழ்த்துவது, பெருநாள் உரை நிகழ்த்துவது, அந்த மாதிரி எல்லா விதமான மக்களுக்கு செய்கிற அனைத்து பிரச்சாரங்களுக்கும் உள்ள ஒரு தகுதி. பல தகுதிகள் வேணும். அதில் முக்கியமான தகுதி என்னன்னு கேட்டால், இது அழ அழகான முறையில் எடுத்து சொல்லக்கூடியவராக இருக்க வேண்டும். அது ஹிக்மத்தோடவும் ஞானத்தோடவும் சொல்லணும் என்று அல்லாஹ் சொல்வதனால எடுத்து சொல்வதற்கான தகுதி வேறு, தொழுவிப்பதற்கான தகுதி சின்ன பையனாக இருந்தால் கூட தொழுவிட்டு போயிடலாம். அவருக்கு அல்ஹம்து சூரா தெரியும், அந்த ரெண்டு சின்ன சூறாக்கள் தெரியும், அத்தஹியாத்து தெரியும், தொழுகையுடைய சட்டங்கள் தெரியும், அவர் அழகாக தொழுவிச்சுட்டு போயிடலாம். தொழுவிக்கிறதுக்கு எந்த தடையும் கிடையாது. அவருக்கு வந்து உரை நிகழ்த்த சொன்னால் சரி, ஆறு வயசு பையன் என்ன உரை நிகழ்த்துவான், எழுதி கொடுத்து மனப்பாடம் பண்ணி வச்சா சொல்ல முடியுமே தவிர தான் சொல்வது இன்னதுதான் விளங்கி சிந்தித்து இதை மக்களை கவரக்கூடிய வகையிலையும் அறிவார்ந்த முறையிலையும் சொல்லணும்னு வருமாண்டா வராது. அப்போ அந்த மாதிரி அவர் வரும்போது என்ன செய்யணும், வேற ஆள் தானே செய்ய வேண்டியிருக்கு. அதனால் அந்த உரை நிகழ்த்துவதற்கு தகுதியானவராக ஒருத்தர் இருந்து தொழுவிப்பதற்கு தகுதியானவராக வேற ஒருத்தர் இரு இருப்பாரேயானால் அப்படி மாற்றி செய்வதற்கு எந்த ஒரு மார்க்கத்தை தடையும் கிடையாது. ரசூல்லா ரெண்டையும் செஞ்சாங்கன்னா ரெண்டு தகுதி அவங்களுக்கு இருந்துச்சு. அல்லாஹ்வுடைய தூதர் செஞ்சாங்கன்னு சொன்னால் அவங்க அழகான முறையிலே என்ன செய்வாங்க, அதிகமாக அறிந்தவர்களாக இருந்தார்கள். அழகான முறையிலே உரை நிகழ்த்துற அவங்க மாதிரி உரை நிகழ்த்த இயலாது. உரை நிகழ்த்துற தகுதியும் அவங்கள்ட்ட பரிபூர்ணமாக இருந்தது. அந்த அதிகமாக குரானை அறிந்திருக்கிற தகுதியும் அவங்களுக்கு தானே குரானை இறங்குது. அந்த ரெண்டு தகுதியும் இருந்ததுனால செஞ்சாங்களே தவிர இது இதையும் சேர்த்து தான் ரெண்டும் செய்யணும் அப்படிங்கிறது என்ன இல்லை, அது கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை புரிந்து கொள்வதற்காக வேண்டி அவங்க எப்பவும் பாங்கு சொன்னதே கிடையாது. அவங்க தொழு வச்சிருக்காங்கன்னு வருது. எப்போ பார்த்தாலும் பிலாலே பாங்கு சொல்லு என்று பிலாலையோ யாரையோ ஒரு ஆளை தான் பாங்கு சொல்ல சொல்லுவாங்களே தவிர அவங்களே பாங்கு சொல்லி சொல்வதா இல்லை. இப்போ நம்ம ரெண்டு பேர் போகிற ஒருத்தர் பாங்கு சொல்ல தெரியாது. யாருக்கு தெரியும்? ஒரு ஆளுக்கு தான் தெரியும். அவர் தான் பாங்குன்னு சொல்லுவார், அவர் தான் தொழுவிக்கவும் செய்வார், அவர் தான் எக்காமத்தும் சொல்லுவார். அது என்ன அவர் தான் தெரியும், இன்னொரு ஆளுக்கு தெரியாது. அப்போ பாங்கு சொன்னவர் எப்படி ரசூல்லா வந்து பாங்கு சொன்னது இல்லையே, பாங்கு சொன்னது ஒரு ஆள், தொழுவிச்சது ஒரு ஆள் தானேன்னு கேட்க முடியுமா? அதெல்லாம் அந்த அந்த அதுக்கு தகுதி. ரசூல்லா பாங்கு சொல்லாமல் இருந்த காரணம் என்னென்னா, அவ்வளவுக்கு பயங்கரமான ஒரு சவுண்டு கொடுத்து அனைவருக்கும் கேட்குற மாதிரி அப்படி ரசூல்லாவுடைய அந்த ஓசை இருக்காது. பிலால் வந்து என்ன செய்வார், அந்தா சௌத்தன், நல்ல கடும் நல்ல நல்ல சத்தம் உடையவர். சத்தம் அதிகம். இன்றைக்கி மைக் செட் உள்ள காலத்துக்கு பிரச்சனை இல்லை, கம்மியான சத்தமாக இருந்தாலும் போய் சேர்ந்துடும். மைக் செட்லாம் இல்லாத அந்த காலத்தில் வந்து அந்த குரலுடைய வந்து அழுத்தத்தை வைத்து தான் அதிகமான மக்களை வந்து அது சென்றடையும். அப்படிங்கிறதுனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்கு சொல்வதற்குன்னு அந் அதுக்கு தகுதியானவரை பொறுக்கி எடுத்து நெஞ்சிருந்தாங்க, ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. அதனால் வந்து இதெல்லாம் ஒவ்வொரு அமல், ஒவ்வொன்றும் தனித்தனியான அமல். பாங்குங்கிறது ஒரு அமல், ஒரு அது ஒரு வணக்கம். குத்துபா என்பது ஒரு வணக்கம், தொழுகை என்பது ஒரு வணக்கம். இந்த வணக்கங்களை செய்வதற்கு அது அதுக்கு யார் தலைமை தாங்கணும் என்பதற்கு சில தகுதிகள் வந்து மார்க்கத்தில் சொல்லி இருக்கிறது. அந்த தகுதிகள் எல்லா தகுதியும் ஒரு ஆள்கிட்ட இருக்குன்னா ஒரு ஆளை அவன்கிட்டையும் செஞ்சுட்டு போயிடலாம். சில சின்ன கிராமங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் இமாமை நியமிப்பாங்க, அவர் தான் பாங்குன்னு சொல்லிக்கிறணும். மோதினார் வேலையும் பார்க்கணும், இமாம் வேலையும் பார்க்கணும். ரெண்டு பேரும் நியமித்து அவங்களுக்கு ஊதியம் கொடுக்க முடியாது. அப்படி ரசூல்லா வந்து பாங்கு சொல்லலைன்னு சொல்லிட்டு இன்னொரு ஆளை போட்டோம்னா அவங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. அப்போ அவங்க அதுக்கான நம்ம சட்டத்தை வளைக்கலை. அப்படியான விஷயங்கள்லாம் வர அதை வைத்து நம்ம என்ன செய்யணும், நம்ம மார்க் என்ன சொல்லுன்னு சிந்திக்கணும். நடைமுறையை பற்றி பார்க்காம நம்ம சிந்திச்சோம்னா முழுமையாக அதனுடைய தெளிவு நமக்கு கிடைக்காது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடியதை வைத்து இதெல்லாம் இதுக்கு ஏற்றவாறு நம்ம எப்படி அதை ஹதீஸில் ஏதாவது கிடைக்குதா என்று பார்க்கணுமே தவிர, இது வந்து ஒரு குத்பா நடத்தினவர் தான் தொழுவிக்கணும், இல்லை தொழுவிக்கவர் தான் குத்பா நடத்தணும்னு சட்டம் போட இயலாது. அப்படி செஞ்சால் ஓகே, சிறப்பு தான், செஞ்சுட்டு போகலாம். அந்த கெப்பாசிட்டி இருந்தால் செய்யலாம், செஞ்சு தான் ஆகணும்னு கட்டளையாக சொல்ல முடியும்.